ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். பெப்பர் ஃப்ரைனா நீங்கள் வந்து ரொம்ப மசாலாஸ்லாம் போட்டதுன்னு நினச்சிடாதீங்க, அப்படிலாம் இல்லை. பட்டர் போட்டு பட்டர் அண்ட் பெப்பர் வச்சு தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பட்டர் வந்து போட்டுக்கோங்க. இது சால்டட் பட்டர் தான் போட்டுக்கோங்க. நான் வந்து சால்டட் பட்டர் தான் இருந்தது, அதனால் அதை போட்டுட்டேன். போட்டுட்டு கூட கொஞ்சம் லைட்டாக ஆயில் போட்டுக்கோங்க. இல்லை பட்டர் மட்டுமே இருந்தால் கருகிடும் ஒரு மாதிரி கருப்பாக. அதனால் ஆயில் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம வந்து காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி உப்பு சுடு தண்ணி போட்டு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க, புழுலாம் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பட்டர் நல்லா ஆயில் சூடானதுக்கப்புறம் பட்டர் சூடானதுக்கப்புறம் காலிஃப்ளவர் எடுத்து அதில் போட வேண்டியது தான். போட்டு நல்லா டாஸ் பண்ணிகிட்டே இருங்க. எப்பயுமே நம்ம வந்து காலிஃப்ளவரில் என்ன பண்ணுறோன்னா, மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை காலிஃப்ளவர் சில்லின்லாம் சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, சில்லி சில்லின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. நமக்கு தெரிஞ்ச சிக்ஸ்டி ஃபைவ் தெரியும், பஜ்ஜி மாதிரி போட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். சில்லின்னு அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, சில்லி தான் சொல்கிறாங்க. ஃபிஷ்ஷு கூட அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சில்லி இது மாதிரி ஆயில் ஃப்ரையே நம்ம சாப்பிட்றதுக்கு காலிஃப்ளவரை இந்த மாதிரி லைட்டாக டாஸ் பண்ணி சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்லா போகும் எல்லாத்தோடையுமே. நீங்கள் வந்து குழம்பு சாதத்துக்கு, காரக்குழம்புக்கு, ஃப்ர மிக்சட் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா போகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க இந்த மாதிரி செய்யறத. இப்போ நான் வந்து இது கூட ஆயில் போட்டு பட்டர் போட்டேன் இல்லையா, அதனால சாப் பண்ண கார்லிக் போட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். கார்லிக் போட்டும் பண்ணலாம். கார்லிக் பிடிக்காதவங்க கார்லிக் போட தேவையில்ல. கார்லிக் போட்டு பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். சால்ட்டு போட்டுக்கோங்க. அதில் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சால்ட்டு போட்டு பட்டரில் இது லைட்டாக இருக்கட்டும். லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே வேகட்டும்னு சொல்லி விடுங்க. விட்டுட்டும் நல்லா டாஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கே நல்லா தெரியும் காலிஃப்ளவர் அந்த கற்கருக்குன்னு இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு சாஃப்டாக வந்துட்டு வந்துடணும். அந்த டயத்தில் வந்து இந்த மாதிரி பெப்பர் பொடியை நம்ம க்ரஷ் பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தோம்னா அந்த பெப்பர் பொடியை கொஞ்சமாக போட்டு இப்படி டாஸ் பண்ணிடுங்க. பெப்பர் ரொம்ப போட்டதுக்கப்புறமா ரொம்ப டாஸிங்லாம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நேரத்துலேயே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கசப்பு வந்துடும் இல்லைன்னா. நீங்கள் கார்லிக்கும் போட்டு பண்ணுறவங்க பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை தான். இது வந்து வெரைட்டி ரைஸோட சும்மா கூட சாப்பிட்லாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயிலாக ஆயில் பொரித்து தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இந்த மாதிரி சாப்பிட்லாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.